India Australia 3rd test match நாளைக்கு காபால நடக்க போகுது. லாஸ்ட் டைம் இந்தியா காபால விளையாண்டப்ப ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 32 வருஷத்துல ஆஸ்திரேலியாவை காபால ஜெயிச்சிருந்தாங்க. யாருமே காபாவில் ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சது கிடையாது. அதுக்கடுத்து இந்தியா கிட்ட தோத்த ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் கிட்டேயும் போய் காபால தோத்தாங்க. இப்போ இந்தியா அதே காபால திரும்பி ஆஸ்திரேலியாவை ஃபேஸ் பண்றாங்க. போன டைம் வந்து இந்தியா காபால ஆடினப்ப டாப் ஆர்டர் இதே மாதிரி கொலாப்ஸ் ஆனாலும் ஷார்துல் தாக்கூரும் வாஷிங்டன் சுந்தரும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் ஆடி இந்தியாவை எடுத்துட்டு போனாங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீடு கிட்ட. இந்த மேட்சோட இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னா, அந்த மேட்ச்ல இந்தியாவில் ஒரு 3-4 பிளேயரை தவிர மற்ற எல்லாருமே வந்து ஃப்ரெஷ் ஃபேஸஸ். ஃபார் எக்ஸாம்பிள், ஆஸ்திரேலியாவில் ஆடின அந்த 4 பவுலரையும் சேர்த்து வச்சா அவங்க கிட்ட 1000 விக்கெட் இருந்தது. ஆனால் இந்தியா ஆடின பவுலர்ஸ் ஒரு 4 பேரை சேர்த்து வச்சா அவங்க கிட்ட வெறும் 11-12 விக்கெட் தான் இருந்தது. அந்த மாதிரி ஒரு டீமை வச்சு இந்தியா ஆஸ்திரேலியாவை ஃபேஸ் பண்ணாங்க. அதுலேயும் முக்கியமாக எல்லா முக்கியமான பிளேயர்ஸ்க்கு இன்ஜுரி. ஏன்னா கோவிட் டைம்ல வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டை உடனடியாக கொண்டு வர முடியல. நெட் பவுலராக கூட்டிகிட்டு போன எல்லா பிளேயரையுமே வந்து அவங்க விளையாட வைக்க வேண்டிய நிலைமையாயிடுச்சு. வாஷிங்டன் சுந்தர்லாம் நெட் பவுலராக போயிருந்தாரு, நட்டு நெட் பவுலராக போயிருந்தாரு. ஆனால் அவங்க எல்லாருமே கடைசி மேட்ச்ல டெபு பண்ணாங்க. கடைசி மேட்ச்ல பெர்ஃபார்மன்ஸும் பண்ணாங்க. நட்டு வந்து ஒரு 3 விக்கெட்டும், வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு வேலியன்ட் 68ம், அதுக்கப்புறம் வந்து பவுலிங்ல ஒரு 3 விக்கெட்டும் எடுத்து எல்லாருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு மேட்ச்ல இந்தியா ஜெயிக்கும்னு யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன் இந்தியாவே நினைச்சிருக்க மாட்டாங்க. முக்கியமான செகண்ட் இன்னிங்ஸ்ல முகமது சிராஜ் 5 விக்கெட்டும், அதுக்கடுத்து இந்தியன் பவுலர்ஸ் நல்லா பண்ண இந்தியாவுக்கு வந்து கடைசி நாளில் ஒரு 300 சில்லற ரன்னு வந்து டார்கெட்டாக இருந்தது. அதை வந்து இந்தியா பயங்கரமாக ஆடி சேஸ் பண்ணாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் கில்லோட 91. கில்லோட 91 வந்து கௌதம் கம்பீரோட 97 மாதிரி மறந்துடுவாங்க எல்லாருமே. ஏன்னா ரிஷப் பண்டோட நாக் தான் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி இப்போ இந்தியா மறுபடியும் காபால ஆட போறாங்க. இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இந்தியா ஒரு முக்கியமான இடத்துல இருக்காங்க. அடுத்த 3 மேட்ச்ல இந்தியா 2 மேட்சா ஜெயிச்சாதான் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக முடியும். முக்கியமா இந்த மேட்ச்ல இந்தியா நல்லா ஆடணும். ஒவ்வொரு மேட்ச்லயுமே வந்து இந்தியாவோட பேட்டிங் தான் இந்தியாவை வந்து கைவிட்டுட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மேட்ச்லயாவது இந்தியாவோட பேட்ஸ்மேன் வந்து நின்று நிதானமா ஆடி ஒரு நிறையா ரன் எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆல்சோ என்ன நியூஸ் வருது அப்படின்னா, rohit sharma மறுபடியும் ஓப்பனிங் ஆட போறாரு, மிடில் ஆர்டர் ஆடல, KL ராகுல் கீழே ஆட போறாரு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா வந்து ப்ரெஷர்ல இருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை ஜெயிச்சே ஆகணும். மறுபடியும் வாஷிங்டன் சுந்தரை டீமுக்குள்ளே கொண்டு வருவாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா இந்தியா வந்து ஒவ்வொரு டைமும் பேட்டிங் கொலாப்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல பேட்டர் தேவை. அஸ்வின் வந்து நல்லா பவுலிங் போட்டாலும் அந்த பவுலிங்கை வாஷிங்டன் சுந்தராலையும் போட முடியும் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச்ல மறுபடியும் அஸ்வினுக்கு பதில் வாஷிங்டன் சுந்தர் ஆட வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. என்ன நடந்தாலும் இந்தியா வந்து இந்த மேட்சை ஜெயிக்க பார்க்கணும். ஏன்னா காபால ஆடுறது வந்து ரொம்ப கஷ்டம். இந்தியா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.